செஞ்சாங்களா? எங்கேயுமே பதிவு செய்யல. எல்லா இடத்திலும் உரிமையை விட்டு கொடுத்துருக்காங்க. கேரளாவை பொறுத்தவரை செண்பகவல்லி அணை, அது உங்களுக்கு தெரியும். 1953 73 பல காலகட்டத்தில் பிரச்சனை வந்த பொழுது கர்ம வீரர் காமராஜர் ஐயா முதல் பிரச்சனையை தீர்த்தாங்க. இரண்டாவது பிரச்சனை வந்த பொழுது புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் ஐயா அவர்கள் தமிழகத்தினுடைய பணத்தை தூக்கி கேரளா கொடுத்தாங்க, ரிப்பேர் பண்ணிக்கணும். அதன் பிறகு கேரள அரசு என்ன சொன்னாங்க, நாங்க எந்த காரணத்துக்கும் விடமாட்டோம் என்று சொல்லிய பிறகு திமுக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியில 84வது பாயிண்ட் செண்பகவல்லி அணையை சரி பண்ணுவோன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது சம்பந்தமா பேசுனாங்களா? இப்ப சகோதரருக்கு தெரியும், ஒரு மாநிலத்தினுடைய முதலமைச்சர் இன்னொரு மாநிலத்துக்கு போனாங்கன்னா என்ன பேசினாங்கிற செய்தி குறிப்பு பத்திரிகை நண்பர்களுக்கு கொடுப்பாங்க. செண்பகவல்லி அணையை 4 முறை கேரளாவுக்கு சென்று பேசல. ஆனால் எங்களுடைய ஆதங்கம், நாங்கள் சொல்வது மத்திய அரசுடைய வாதமாவே வச்சுக்கோங்க. ஏன்னா ஆளும் கட்சியாக இருக்கக்கூடிய தமிழக பாரதிய ஜனதா கட்சி மத்தியில நாங்க சொல்றோம், இது இல்ல எதிர்ப்பு தெரிவிச்சாச்சு. அப்படி இருக்கும் பொழுது திமுக வாயை திறந்து அவர்கள் எதிர்ப்பை பதிவு செய்வதற்கு கூட என்ன பிரச்சனைன்னு தான் நாங்க கேட்கிறோங்கண்ணா. பந்திப்பூர்ல இரவு நேர போக்குவரத்து பிரச்சனை, இது 2 மாநில அரசும் உட்கார்ந்து ஒரு முறையாவது பேசலாமே. உச்சநீதிமன்றம் தீர்ப்பு இருக்கலாம், இருவரும் உட்கார்ந்து ஒரு முறை கூட பேசலையே. பொம்மை சந்திரா டு ஓசூர் அந்த 23 கிலோமீட்டர் மெட்ரோ லைனை போட்டீங்கன்னா ஹொசூர்னுடைய வளர்ச்சி எப்படி இருக்குங்கண்ணா, எப்படி இருக்கும்? அதுல பெங்களூர் என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல பெங்களூருக்கு வெளியிருந்து தான் கனெக்ஷன் கொடுப்பேன், நமக்கு Bangalore central to Hosur connect பண்ணணும் நாம கேட்கிறோம். இது சம்பந்தமா ஒரு பேச்சுவார்த்தை நடத்துனீங்களா? காஸ்ட் ஷேரிங் பத்தி நடத்துனீங்களா? எதுவுமே பேசாம தினமும் அரசியல் மட்டும் பேசிக் கொண்டிருந்தால் மாநிலத்தினுடைய வளர்ச்சியை முழுமையாக நம்முடைய முதலமைச்சர் விட்டு கொடுத்து விட்டார் என்பதுதான் எங்களுடைய கோபம் மட்டுமல்ல, ஆதங்கம்.
விகிதாச்சார அடிப்படையில தொகுதி மறுசீரமைப்பு செய்யப்படும் சொல்றாங்க. ஆனா ஊபி, பீகார் மற்ற மாநிலத்துல விகிதாச்சார அடிப்படையை விட கூடுதலாக தொகுதி வருது. நம்ம விகிதாச்சார அடிப்படையில குறைவான தொகுதி வருது அவங்களுடைய பாயிண்ட் ஆக்கிறாங்க. அதனாலதான் சொல்றாங்க 1972 நீங்க ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க.
அண்ணா இல்லைங்கண்ணா, இல்ல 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 இல்லைங்கண்ணா, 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 இல்லைங்கண்ணா. இன்னைக்கு 1971 சென்சஸ் நடந்துச்சு கடைசியா, அதாவது இந்த தொகுதி மறுசீரமைப்பை பொறுத்தவரை 71 சென்சஸை வச்சு நாம சுதந்திரத்தின் பொழுது இந்தியாவில் இருக்கக்கூடிய மொத்தமாக லோக்சபா எம்பி 469 முதல் தேர்தல் 1951 52 469 இருந்து 543 வரை நாம ஏற்றி இருக்கிறோம் 20 வருஷத்துல. எப்படின்னாங்கன்னா ஒரு ஒரு பத்தாண்டு கால சென்சஸை வச்சு இப்ப 71 சென்சஸை வச்சு 543. இன்னைக்கு நீங்க மறுபடியும் 1971 சென்சஸே நீங்க வச்சு கொண்டு போறீங்க அப்படின்னா கூட தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் நாம மக்கள் தொகை கட்டுப்பாட்டை எப்பவே அடைஞ்சிட்டோம். 2.1 ஃபர்டிலிட்டி ரேட்டை அடைஞ்சிட்டோம். இன்னைக்கு நாம் கேட்பது தமிழ்நாடுக்கு 7.17, மொத்தம் 543ல 39 7.17. அது அன்னைக்கு காலகட்டத்தில் நமக்கு நியாயமா கிடைச்சிருக்கு. இன்னைக்கு யூபி போனீங்கன்னா 30 லட்சம் 28 லட்சம் பேத்துக்கு ஒரு எம்பி இருக்கிறாங்க. நமக்கு 18 லட்சம் 16 லட்சம் பேத்துக்கு இருக்கிறாங்க. இன்னைக்கு மக்கள் தொகை அடிப்படையில நீங்க அதை கொடுக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா எம்பிக்கள் அதிகமாயிரும். அதனாலதான் பல இடத்துல நம்முடைய பிரதமர் அவங்க சொல்றாங்க, இது காங்கிரசினுடைய கணக்கு மக்கள் தொகை அடிப்படையில, நாங்கள் அதை செய்ய போவது இல்லைன்னு பிரதமர் தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு வந்த உள்துறை அமைச்சர் இல்ல இல்ல, இன்னைக்கு எப்படி இருக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் ஏற்றம். இன்னைக்கு 543க்கு 7.17, நாளைக்கு ஒருவேளை சீட்டு 800 ஆனாலும் 7.17. எனக்கு யூபிக்கு என்ன விகிதாச்சாரம் இருக்கோ அவர்களுக்கும் அதே விகிதாச்சாரம். அப்படி இருக்கும் பொழுது எந்த ஒரு மாநிலத்துக்கும் ஏற்றம் இல்லை, எந்த ஒரு மாநிலத்துக்கும் இறக்கம் இல்லை. எங்களை பொறுத்தவரை இது சரியானதாக இருக்கும் என்று நாங்கள் கருதுகின்றோம். விகிதாச்சார அடிப்படையை தவிர நீங்க எந்த ஆக்ஷன் எடுத்தாலும் நிலப்பரப்பு வச்சு போலாம், யூபிக்கு நிலப்பரப்பு பெருசு. இல்ல நம்ம மக்கள் தொகையை வச்சு போலாம், யூபிக்கு மக்கள் தொகை அதிகம். 1971 பாப்புலேஷனுக்கு பின்னாடி நீங்க கணக்கு பார்த்தாலும் சகோதரருடைய கேள்விக்கு யூபி இன்னும் அதிக மக்கள் தொகை தான் இருக்கிறாங்க. நீங்க ரெண்டு மக்கள் தொகையும் பேலன்ஸ் பண்ணா கூட. ஆனா தமிழ்நாட்டுக்கு நல்லது, இந்தியாவிற்கு நல்லதுன்னு கணக்கு பார்த்தீங்கன்னா விகிதாச்சார அடிப்படை மட்டும்தான் நல்லது.
இன்னொரு விஷயம்.